ஏய், துறைமுகத்தில் நம்ம கட்சியில் ஏன் தெரியும்? அவன் பூரா வீடு கட்டி நம்ம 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 வந்து ஒரு எப்படி சொல்றது வேற்றுக்கிரகவாசி மாதிரி பார்க்குறான். அங்கே நம்ம ஆளுங்க திமுக கார ஆளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட்டு மேஹே கரா மேஹேன்னு ஹிந்தியில் பேசிட்டு இவங்க இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர்கள். இப்ப வட இந்தியா 1.5 கோடி பேர் வந்துட்டான். இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுமில? அவன் நின்னுதான் ஜெயிப்பான், அவன் தான் தெய்வம். இங்க பாரு, மோடி கூட்டத்துக்கு கூகுன்னு வந்து கைதட்டுறான், எவனும் தமிழன் கிடையாது. 20,000 பேர் அவன் தான் வந்து கைதட்டி 200 வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். அவர் பேசுறது யாருக்கு புரியும்? அவனுக்கு தான் புரியும். அவன் கைதட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏ, வட இந்திய காங்கிரஸ் ஓட்டு கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ். இந்திய திணிச்சா எதிர்த்தான் நான் இந்திக்காரனா திரிக்கிறேன், என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவாங்கிறான். உன் மயன்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து விடு, ஒரு 5 ஆண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போகும். அப்படியே ரிவர்ஸ். நிலத்தை விட்டுறாத, உன் தாய் நிலத்தை விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்கிற இடம் உனதா இல்லைன்னா நீ பேச தகுதியில்லாம போயிடுவ. அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய வல்லாதிக்கமே, உன்னை கண்டிக்கிறோம் துண்டிக்கிறோம், எல்லாம் வெட்டி பேச்சாயிரும். இடமே ஒண்ணுதில்லை. இலங்கையில் ஈழத்தில் நம்மளை அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமிச்சு விரட்டுகிறான். Be careful, be careful. விழிப்புணர்வோடு ஜாக்கிரதையாரு. முதலில் உன்னை மொழியிலிருந்து வெளியேற்றினான். தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமான்னு தமிழ் படிக்கிறது வெளியேற்றினான். கோயிலிருந்து வெளியேற்றினான். ஒரு கூட்டம் கோயிலுக்குள்ள வராத தீட்டு, ஒரு கூட்டம் முட்டா பைதான் போய் சாமி கும்பிடுவான். கோயில் உனக்கு வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, வரலாற்று பேராவணம். கோயில் மதில் சுவரில் கல்வெட்டில் தான் உன் வரலாற்று குறிப்புகள் இருக்குது. போய் பார், குடவாசல் ஐயா பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகங்களை படிச்சு பார். 18ஆம் நூற்றாண்டுல அந்த கோயில்ல அந்த கல்வெட்டிலே அந்த சுவற்றிலே இந்த குறிப்புகள் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார் என்றால் அதான்டா உன் வரலாற்று பேராவணம். பெருவுடையார் கோயில்ல நம்ம பாட்டை எழுதி வச்ச குறிப்புகளை தவிர்த்துட்டு மராட்டிய மன்னன் வந்து ஒரு பூரா மராட்டியத்தில் எழுதி வச்சு போயிட்டான். இப்ப என்ன பண்ணும்? அவன் பேரன் சீமான் வந்து மறுபடியும் அந்த வரலாற்று குறிப்பை தமிழ் எழுதணும். எப்படி நம்ம என்ன வேலை செய்யறோம்ங்கிற தாத்தா காலத்துல இந்த பாரு, ஒருத்தன் தாத்தா கொண்டு போன பணப்பைய பறிச்சுட்டு ஓடிட்டான். இப்ப பேரங்க நம்ம விரட்டி போய் பிடிச்சு அவனை அடிச்சு அந்த பைய பறிக்கிறது இருக்குல்ல, அதுதான்டா நாம செய்யற பண்பாட்டு மீட்சி, மொழி மீட்சி, இன உரிமை, இதெல்லாம் அதான். அதான்.